ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். எஸ்ஜிடி செகண்ட் கிரேட் டீச்சர்னுடைய ஃபைனல் ஆன்சருக்கு வெளியான சூழ்நிலையில் 90+ மதிப்பெண்கள் வாங்கினவங்களுக்கு பணி நியமனம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நிறைய பேர் கேட்குறீங்க. நிறைய பேர் என்னோடய மதிப்பெண் வந்து 90 அப்படின்னு சொல்லிட்டு என்ன கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு போட்டு, அதே மாதிரி பிஎஸ்டிஎம் இருக்குது, பணி வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து தொடர்ந்து கேட்குறீங்க. ஸோ ஃபைனல் ஆன்சர் கீ மற்றும் ரிசல்ட் வெளியானதுலேருந்து நீங்களும் நிறைய அனலைசிஸ் பார்த்துருப்பீங்க. பட் இருந்தாலுமே கட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் இதுதான் பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் தோராயமாக நம்மளால் வந்து பார்த்தோன்னா ஓரளவுக்கு சொல்ல முடியும். ஸோ அந்த 90 மதிப்பெண்களுக்கு மேலே இருக்கிறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 85லேருந்து 99 மதிப்பெண் வரைக்கும் 4363 பேர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இப்போது இந்த 90 மதிப்பெண்களுக்கு மேலே எடுத்தவங்களுக்கு பணி வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, 100 மதிப்பெண்களுக்கு மேலே இருக்கிறவங்க அந்த ஜென்ரல் கேட்டகரியிலே போகிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதே போல் 95 டு 100 அவங்களுக்கும் 98% வாய்ப்பு இருக்குது, பிரச்சனை கிடையாது. 90% இருக்கிறவங்களுக்கு ஏதாவது நடைமுறை சிக்கல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கேட்குறீங்க. 90 மதிப்பெண்களுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பணி வாய்ப்பில் கிடைக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா உங்களுக்கு ஜென்ரலில் கிடைக்கலனா கூட பரவாயில்ல, உங்களோட கம்யூனிட்டி வைஸாச்சும் கண்டிப்பாக உங்களுக்கு பணி நியமனம் அப்படிங்கிறது கிடைக்கும். பட் அதில் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, 90 மதிப்பெண் எடுத்த ஒருத்தருக்கு வேலை கிடைக்கிறத விடவும் 85 மதிப்பெண் எடுத்த ஒருத்தருக்கு ஈஸியாக வேலை கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நபர் வந்து பிஎஸ்டிஎம் வச்சுருக்கலாம், அல்லது 2013இல் டெட் பாஸ் பண்ணியிருக்கலாம், சரிங்களா? அல்லது அவர் ஏதாவது ஃபிசிக்கலி டிசபிள்டு பர்சனாக இருக்கலாம். ஸோ இதெல்லாம் பொறுத்து அவங்க முன்னாடி வருவதற்கான பணி வாய்ப்பில் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ 85 மதிப்பெண் எடுத்த ஒரு நபரால் கூட பணிக்கு போக முடியும். 2700 சில்லறை அந்த போஸ்டிங்கில் 85 மதிப்பெண் எடுத்தவருக்கு வாய்ப்பு கிடைக்கலாம். அதே வந்து 87 88 மதிப்பெண் எடுத்து வாய்ப்பு கிடைக்காமலும் போகலாம். ஸோ அதை தான் நான் சொல்கிறேன். ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு கூடிய விரைவில் வெளி வந்துடும். அது வந்த பிறகு தான் நமக்கு என்ன அப்படிங்கிற முழு தகவல் கிடைக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.